வணக்கம் தோழர்களே. சமீபத்தில் நான் கடையம் போயிருந்தேன். கடையம் போயிட்டு திரும்பி வரும்போது வழக்கமாக அந்த நர்சரிக்கு போவேன். நர்சரியில் போகும்போது சுற்றி பார்ப்பேன், அங்கே என்னெல்லாம் செடி வந்திருக்கு, புதுசாக வந்திருக்கா இல்லை அதே தான் இருக்கான்னு பார்ப்பேன். பார்க்கும்போது ஒரு சில புது செடிகள் அங்கே இருந்தது. அதை நான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். நாலு விதமான ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இப்போ என்ன வாங்கியிருக்கேன் உங்களுக்கு வந்து தனித்தனியாக எடுத்துரைக்கிறேன். எல்லாருக்குமே வந்து பூச்செடிகள், அலங்கார செடிகள் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சிலருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பொதுவாக நான் என்ன நினைப்பேன்னா, எதுனாலும் புதுமையான ஒரு செடினா அதை வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுவேன். ஸோ எப்படி பூக்குதுன்னு பார்ப்பேன். இப்போ நான் வந்து முதல்ல சொன்ன மாதிரி நாலு விதமான செடிகள் வாங்கியிருக்கேன். நீங்க முதல் பார்க்கக்கூடிய செடி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க பார்க்கக்கூடிய செடி வந்து ஹெலிகோனியா. இலை பார்த்தீங்கன்னா ஒரு வாழை தோட்டத்தில் இருக்கும். ஹெலிகோனியா வந்து ஒரு பார்ஷியலி சன் அண்ட் ஷேடு விரும்பக்கூடிய பிளான்ட்டு. நீங்க சாதாரணமா இந்த பிளான்ட் வந்து நல்லா பூ எப்படி இருக்கும்னா, நம்ம கிளி இருக்கிற மூக்கு மாதிரி இருக்கும். அந்த கிளியுடைய மூக்கனுடைய வடிவத்துல கடல்ல தான் இந்த பூ ஃபுல்லா பூக்கும், சரசரையா பூத்து தொங்கும். ஸோ இதை அடுத்து நீங்க பார்க்கக்கூடிய செடி வந்து ஒயிட்லி. இந்த இலைலாம் பார்த்தீங்கன்னா ப்ராடா திக்கா இருக்கும். இது வந்து கிழங்கு வகை. அடியில பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு இருக்கும். இந்த செடியை அப்படியே நம்ம என்ன செய்யணும், பாக்கெட்டை கிழிச்சு அந்த கிழங்கோட இந்த செடியை நட்டு வைக்கணும். இப்ப நீங்க பார்க்கக்கூடிய செடி வந்து சின்ன இலையா இருக்கும். இது ஒரு வேற ரகம். ஆங்கிலத்துல வந்து கிளாடியோலஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் வந்து மூணு ரகமா வாங்கியிருக்கேன். நீங்க பார்க்கும்போதே தெரியும், இலையினுடைய வடிப்பை வச்சு நீங்க இதை கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து இலை வந்து சிறுசா வளரும். இப்ப நீங்க பார்க்கக்கூடிய கிளாடியோலஸ் வந்து இலை மீடியம் சைஸ்ல வரும். இன்னொரு கிளாடியோலஸ் பாக்குறீங்க, அந்த இலையே வந்து வேவரியா இருக்கும். இது எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ல பூக்கக்கூடிய கிளாடியோலஸ் வகைகள். எல்லாமே கிழங்கு வகையை சார்ந்தது. இந்த இதை வச்சே நீங்க கண்டுபிடிச்சலாம் என்ன கலர் வரும்னு வச்சு இதை வச்சே கண்டுபிடிச்சலாம். இது ஒரு வேளை ரெட் ஆர் பர்பிள் கலர்ல வரும். இது பை எக்ஸ்பீரியன்ஸா நம்ம வந்து ஒரு ஒரு கார்டன்ல எக்ஸ்பீரியன்ஸ்ல போகும்போது தான் இது மாதிரி நம்மளால பிளான்ஸை ஐடென்டிஃபை பண்ண முடியும். அடுத்து நீங்க பார்க்கக்கூடிய லாஸ்ட் செடியை காட்டுறேன் உங்களுக்கு. இலை வந்து ப்ராடா இருக்கும். இது வந்து பிரியோஃபிலிம்னு சொல்லுவாங்க. இது ஒரு வாட்டர் லெஸ் லவ்விங் பிளான்ட்ஸ். நிறைய பிரியோஃபிலிம் வெரைட்டிஸ் இருக்கு. இந்த வெரைட்டியை நான் ஏன் செலக்ட் பண்ணேன்னா, இலையை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் வேவி கிரெயின்ஸ் இருக்கு. பிரியோஃபிலம் பிளான்ட் வந்து நம்ம பூக்காக வளர்க்கறது கிடையாது, இலையின் அழகுக்காக வளர்க்கிறோம். ஸோ அலங்கார செடிகள் வந்து பல்வேறு வகையில அழகு கொடுக்கும். நான் இதுல சொன்ன மாதிரி பர்பிள் வேவி ஸ்பாட்ஸ் இருக்கு. இது வந்து அதிகம் தண்ணி விரும்பாத செடி. ரொம்ப தண்ணி ஊத்துனீங்கன்னா அந்த செடி அழுகி போயிடும். ஏன்னா இலையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மோர் தென் நைன்டி சதவீதம் வந்து தண்ணி இருக்கும். நல்லா வெயில்ல வச்சீங்கன்னா இந்த செடி நல்ல கலரா பிரைட்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம பூக்கள் செடி மட்டும் பார்க்காதபடி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிளான்ட்ஸை நம்ம வீட்லேயும் கார்டன்லேயும் நர்சரியும் ட்ரை பண்ணி வளர்த்தீங்கன்னா பார்க்க நமக்கு அழகா இருக்கும். ஸோ நீங்கள் நர்சரிக்கு போகும்போது அங்கே நிறைய செடிகள் இருக்கும். பூச்செடிகள், இலையின் அழகுக்காக, பழத்துக்காக. நம்ம பகுதியில தட்பவெப்ப நிலை என்ன நிலை இருக்கோ, எப்படிப்பட்ட மண்ணோ அதுக்கேற்றவாறு தான் நம்ம செடிகளை தேர்வு செய்து வளர்க்கணும். நம்ம இதோ கஷ்டப்பட்டு ஒரு செடியை புதுசா வாங்கிட்டு வந்து வளரலாம், நம்ம பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். ஸோ நம்ம தட்பவெப்ப நிலை எப்படி இருக்கு, எப்படி மெயின்டைன் பண்றது என்பதை பார்த்துட்டு அது மாதிரி செடிகளை செலக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் சந்திப்போம் ஆதவன் ஃபார்ம் சார்பாக.